ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். நான் உங்கள் Nature. இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? உரிமை, சரிங்களா? உரிமை அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம் வாங்க. வீசுகிற கல்லை விட போ நம்ம பேசுகிற சொல்லில் கவனமாக இருக்கணுங்க. கல் வந்து உயிரை கொல்லும் கொல்லும் உயிரை கொல்லும், உயிரோடு கொல்லும். உரிமை இல்லாத இடத்துல நாம் ஒதுங்கி இருக்கிறது தாங்க நல்லது. உரிமை இருக்குன்னு நினச்சாலும் நமக்கு அங்கே மதிப்பு இல்லை அப்படின்னா அங்கேருந்து ஒதுங்கி நிற்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க என்ன செஞ்சாலும் பொறுத்து போனோன்னா நம்ம நல்லவங்களாக தெரிவோம். அதையே நாம் எதிர்த்து கேட்டால் கெட்டவங்களாக தான் தெரிவோம். யார்கிட்டேயும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறது அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் மட்டும்தான். எப்பயுமே யார்கிட்டேயுமே உங்களை பற்றி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நம்ம விளக்க தேவையே இல்லை. ஏன்னா உங்களை வெறுக்கிறவங்க உங்கள் விளக்கத்தை நம்ம போ நம்ப போகிறதும் இல்லை. பக்குவங்கிறது என்ன தெரியுங்களா? புரிஞ்சுக்கிறதோ புரிய வைக்கிறதும் இல்லை. வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கிறது தான். ஓகேவா? உரிமை இல்லாத இடத்துல எதையும் எதிர்பார்ப்பது தவறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் அப்படியா அப்படியா கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நமக்கு அந்த இடத்துல உரிமை இல்லாட்டி நம்ம விலகி இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nature. ஓகே, பாய்மா, பாய் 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 உறவுகளே.